துவரம் பருப்பை ஊற வச்சு வேக வச்சு கடைஞ்சு அதுக்கப்புறமா சாம்பார் பண்ணுறதுக்கு பதிலாக அஞ்சே நிமிஷத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த மெத்தடை விடவே மாட்டீங்க. வெறும் வாணலியில் பத்து வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் தனியா, சின்ன ஸ்பூனால் கால் ஸ்பூன் கடுகு, கால் அழாக்கு துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கணும். லேசாக கொஞ்சம் பொன்னிறமாக மாறின பிறகு அடுப்பை நிறுத்திட்டு மூணுலேருந்து நாலு காய்ந்த மிளகாயும் சேர்த்து கலந்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கணும். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு நீள் வாக்கில் கட் பண்ண பாதி வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, நமக்கு தேவையான காய்கறிகள். இன்றைக்கி நான் கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். இதில் முள்ளங்கி, சுரக்காய் எது தேவையோ காய்கறிகள் நம்ம சேர்த்துக்கலாம். காய்கறிகள் நல்லா வதங்கின பிறகு அரைச்சிருக்க இந்த பொடியில் கொஞ்சமாக தண்ணி கலந்து சேர்த்து விட்டுடணும். அதுக்கப்புறமா சாம்பார் எந்த திக்னஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கலந்துட்டு சுவைக்கு ஏற்ப உப்பு, அரை மூடி எலுமிச்சையோட சாறு, அப்படி இல்லைன்னா புளி தண்ணீர், சின்ன துண்டு வெல்லம் சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு இறக்கிட்டோன்னா கம கமன்னு சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடும். உப்பு, புளி, காரம்லாம் நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். இப்போ நான் காட்டியிருக்க அளவுகள்லாம் பார்த்திங்கன்னா மிதமானதாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லியை சேர்த்து இறக்கிடலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். அஞ்சே நிமிஷத்தில் இந்த சாம்பார் ரெடி பண்ணிடலாம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.